தெரியாது. எல்லாம் நீதான்.
அப்படியா? கடையில் இருக்கான். நான் கழிச்சு போவேன்.
ஈரமே படல. நீதான் ஆக்கணும்.
இப்படி பண்ணாதடா.
இந்த
அங்கே பாரு என்னன்னு.
தெரியலையே.
தெரியலையே.
ஈரமே இல்லை. இது என்ன?
வாரம் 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 தான் சூப்பர் வாரம்.
சிவனாண்டி தான். இந்த கையில் வச்சிருக்கலாம். இதுதான் ஈரம். ம் ம் இதுதான் ஈரம் ஆக்கிக்கிட்டு இருக்கலாம். சிவன்.
ஈரமே படலாம் எப்படி?
அவன்கிட்ட போ, அவன்கிட்ட போய் ஈரம் எப்படி போடுறது தெரியும்.
ஒரு ஆள் அங்கிட்டு இருந்து எடுக்க வேண்டியதானே.
ஏய்.
ஏ ஒட்டிமா
சூடம் சூடம் இந்த பொறுத்தண்டா.
அப்படிதான் கரெக்டாக உண்டு. ஒட்டே வாட்டில் எடுத்துடலாம். ம்.
குச்சி காற்றுல இதாகும், அப்படியே வச்சிருக்கேன். எங்க எங்க சிவா? ஒரு மஞ்சள் துண்டை திருமலா கையில் எடுத்து கொடுங்க. ஐக்கில ரோடு ஐக்கி ஐக்கி ரோடு
டைம் ராவு பத்தரை ஏகமையே. சரி சேட்டு ஒன்று தான் எவரே தீ இண்டா தீ இண்டா சரியா போவு. எல்லாருக்கும் தீ செடிண்டா.
திருமலை சேர்த்துல கொஞ்சம் ஓட்டி
வாரம் இத்தனை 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 எல்லாம்
டைம் வைக்கணும் நாங்கள்.
கொட்டே தான் பிரச்சனை இருக்கு. சரி சரி வாங்கி மடக்கி கொடு, மடக்கி மட்டும் கொடு. வேற இந்தா.
கட்டான வந்து போட்டு
வாரம் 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 பொருள் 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 வைக்கலாமா? இந்த வாரம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். செங்கல் எடுத்து வைங்க.
ஆ சரி, அவ்வளோதான்.
பசப்பு துண்டு ஆக்கி தானே போட்டு.
அடுத்து அடுத்து வாங்க. மேலே போட்டு வந்து வாசம் தரேன். வேண்டாம்.
அம்மரே உண்டு போட்டுண்டா.
அடுத்து அடுத்து
அந்த தண்ட ரோடு.
அதான் எங்க வைக்கணும்? அதுக்கு அடுத்த சைடு.
சரி,
வர வாய் செங்கல் வைங்க.
ஏழு வச்சுக்கிட்டாங்க. நீங்க வாங்க.
சாந்த் அதெல்லாம் உண்டாங்க.
அதுக்கு அதுக்கு மேலே வச்சிருக்கேன். ஆ சரி சரி சரி. மேலே செங்கலுக்கு மேலே வச்சிரு, அவ்வளோதான். ஆ ரைட்.
வாங்க ரமண. வா டயர்ல வாங்க.
ஆ
தூத்துக்குடி உள்ள மாயனன் ரமணு.
மஞ்சள் போட்டுண்டா.
ம் சரி, அடுத்து
வாங்க, நீங்க வாங்க, நேரம் இல்லை.
செங்கல் தூக்கி போட்டா தண்டா செங்கல் தூக்கி போட்டா ரகா ரெண்டு ரெண்டு சரி பட்டு ஆ பட்டியா
போட்டு போட்டு போட்டு. கொலை கொலை பொட்டாட்டி உண்டு எல்லாருக்கும் போட்டுண்டா.
சரி சரி. பொட்டேத்தும் பொட்டேத்தும்.
ஆய் மாயனா வார ரெண்டு வாரம் உண்டு. தூத்துக்குடி மாயனே குடி பூசை நீ ரெண்டு ரெண்டு வாரம் வாங்க.
வாங்க.
எத்தனை செங்கல் உண்டு? ரெண்டு உண்டாங்க. அப்புறம் வாரதாண்ட ஒட்டி குடி பூசாரி.
பொட்டேரி
பதினொன்று உண்டு, நீ போ. நீ ஆளு மஞ்சள் கம்பு எங்க? மஞ்சள் கம்பு.
தலைவர் தான் நிக்காங்கல்ல.
தம்பி ஒன்பது தான் வைக்கணுமா? ஆமா, குச்சி எல்லாரும் தொட்டு வாங்க. எல்லாரும் அட்டு அட்டு.
அது பதினொன்னுன்னு சொன்னாங்க, அதுதான் கேட்டேன்.
பத்தரை ஏகமே ஊனுண்டா குச்சிட்டா.
சரி வாங்க வாங்க. சரி போட்டாங்க.
கொலை போட்டுண்டா.
பால் போய் எல்லாரும் போகண்டா. டைம் முடிஞ்சா
கரெக்டாக பத்தரை கரெக்டாக
கொல்லிக்கூட மூத்த மணிக்கு அடைச்சிக்கணும்.
ஆமா,
கரெக்டாக பத்தரை இடிச்சா கரெக்டாக முடிஞ்சா.
நாலு நிமிஷம் உண்டு.
பத்தரை அடிச்சா
இடிச்சா கரெக்டாக.
கரெக்டாக பத்தரை.
ஆமா, மஞ்சள் வைக்கிட்டு இருக்க, மஞ்சள் வைக்க சொல்லுங்க.
மஞ்சள் எல்லாரும்
மஞ்சள் பால் மாலை
இல்லை இல்லை போட்டு வேண்டாமா.
பால் போய்க்கு பால் கணா கொஞ்சம் நூல்.